தமிழுக்கு மிகப்பெரிய துரோகிகள் என்று சொன்னால் அந்த பிற்கால சோழர்கள் தான். ராஜராஜ சோழன் அவன் இவன் சொல்றீங்களே, அவனுங்க தான் தமிழை ஒழிச்சதுல நம்பர் ஒன்னான பேர்வழிகள். இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு மொழிகள் முக்கியமானவை, இது எல்லோரும் தெரிந்த விஷயம். ஒன்று தமிழ், மற்றொன்று சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருத மொழிக்குள் பாக்கி எல்லா மொழிகளையும் உள்ளடக்கி விட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம். இந்த நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்றது மாதிரி தமிழ்கிட்ட பருப்பு வேகலை. அதை விட நண்பர்களை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த சமஸ்கிருத மொழி ஒரு தேசிய இனத்தின் மொழி அல்ல. சமஸ்கிருதத்திற்கென்று ஒரு வட்டாரம் இல்லை, சமஸ்கிருதத்திற்கென்று வேறு எந்த அடையாளம் இல்லை. அது புரோகிதர்கள், பூசாரிகள் தங்களுக்குள் இந்த பூஜை செய்வதற்கு, வேலி வேள்வி செய்வதற்கென்று உருவாக்கி கொண்ட ஒரு சத்தம். ஒரு ஒலி வடிவத்திலேயே தன்னுடைய தொடர்பை செய்து கொண்டு வந்த ஒரு மனிதன் அந்த ஒலிக்கு ஒரு உருவத்தை கண்டுபிடித்து ஒரு எழுத்துரு வடிவத்தை உருவாக்கி அந்த எழுத்துரை அவன் பதிவு செய்கிறான் என்று சொன்னால் அவன் அறிவு தோற்ற வளர்ச்சி மரபில் வளர்ந்திருக்கிறான் என்று பொருள். தென்னிந்திய பகுதியில்தான் இந்திய தொல்லியல் ஆய்விலேயே ஆயிரக்கணக்கான குறியீடுகள் இடம்பெறுகிற தொல்லியல் ஆய்வுகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த சமூகத்திற்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளான தொடர்ச்சியான ஒரு எழுத்துரு மரபு இருந்திருக்கிறது என்பதை வரலாற்று பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல் பழங்குடி மக்களிடம் இருக்கக்கூடிய மொழிகளில் மிக அதிகமான மொழிகள் திராவிட மொழி தன்மையை கொண்டவையாக இருக்கின்றன. இந்த சிந்து சமவெளி பகுதியிலே குடியேறிய மனிதர்கள், அந்த அலை என்பது இந்த வரலாற்றுக்கு முந்தைய ஆயிரம் ஆண்டுகளில் ஐரோப்பிய பகுதியிலிருந்து உருவாகி வந்த ஆரிய மனிதர்களுடைய குடியேற்றத்திற்கு முன்னர் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான முதல் அலை என்பதும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இயற்கை மரபு சார்ந்த செவ்விலக்கிய மரபும் அதற்கு முந்தைய, அதாவது புத்தர் நாலாம் நூற்றாண்டிலிருந்து வரலாற்றுக்கு முந்தைய நானூறில் இருந்து அவர் எதிர்த்து போராடிய ஒரு போராட்டம் என்பது பார்ப்பனியத்துக்கு எதிரான போராட்டம். செவ்விலக்கியத்தில் இரண்டே இரண்டு விழுக்காடுதான் சமஸ்கிருத மரபு சார்ந்த தாக்கம் இருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தையான நமது திருக்குறளையும் சிலப்பதிகாரத்தையும் சங்க இலக்கியத்தையும் சிந்து சமவெளியையும் அது சார்ந்த வரலாற்று எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டினார். இந்திய அளவிலே சனாதனிகளும் வைதீகம் பேசுபவர்களும் பார்ப்பனியர்களும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய காலமாக இன்றைக்கு உருவாகி வருகிறது.